திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல், பழனி உள்ளிட்ட இடங்களுக்கு தனியாக வரும் இளைஞர்களை குறிவைத்து பணம் பறித்த 2 இளம்பெண்கள் உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இளைஞர்களை தங்களை வலையில் வீழ்த்தி அழைத்துச் சென்று தனிமையில் இருக்கும்போது வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்த கும்பல் சிக்கியுள்ளது. பச்சைக்கிளி முத்துச்சரம் சினிமா பாணியில் கொடைக்கானல், பழனியில் மோசடியை அரங்கேற்றிய கும்பலின் பின்னணி என்ன? திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் காவல் நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரெட்டியார் சத்திரத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில் 2 பெண்கள் ரமேஷை தனிமையில் இருக்கலாம் என கூறி அழைத்ததாகவும், அதை நம்பி அவர்களுடன் சென்று தனிமையில் இருந்தபோது அங்கு வந்த 3 பேர் பெண்களுடன் ரமேஷ் இருப்பதை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்துள்ளனர். பின்னர் அதை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவோம் என கத்தி முனையில் மிரட்டி செல்போன், பணம் உள்ளிட்டவற்றை பறித்துக் கொண்டு தப்பியோடிவிட்டதாக ரமேஷ் புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் பழனி டிஎஸ்பி தனஜெயம், ஆய்வாளர் மணிமாறன் உத்தரவின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மோசடி கும்பல் பழனி பகுதியில் தங்கியிருப்பது தெரியவந்தது. சண்முக நதியருகே மோசடி கும்பல் இருப்பதை உறுதி செய்த போலீசார் சுற்றி வளைத்து 2 பெண்கள், 3 ஆண்களை கைது செய்தனர். காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் பிடிபட்ட நபர்கள் திண்டுக்கல்லைச் சேர்ந்த 40 வயது குணசேகரன், நத்தத்தைச் சேர்ந்த 37 வயது பாலமுருகன், திண்டுக்கல்லைச் சேர்ந்த லோகநாதன், சின்னாளப்பட்டியைச் சேர்ந்த 24 வயது இளம்பெண், சீலப்பாடியைச் சேர்ந்த 25 வயது இளம்பெண் என்பதும் தெரியவந்தது. ரமேஷிடம் வழிப்பறியில் ஈடுபட்டது இந்த கும்பல் என்பதும், இதுபோன்று பல இளைஞர்களை ஏமாற்றி தனிமையில் இருக்கலாம் என அழைத்துச் சென்று மிரட்டி பணத்தை பறித்துக் கொண்டு விரட்டியடித்ததும் தெரியவந்துள்ளது. பிடிபட்ட நபர்கள் பயன்படுத்திய கார்கள் கொடைக்கானலில் இருந்து திருடி வந்ததும் தெரியவந்தது. அவர்களிடமிருந்து அரிவாள், 3 செல்போன்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. 5 பேர் மீதும் திருட்டு, வழிப்பறி, கொலை மிரட்டல், மோசடி உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மோசடி கும்பல் பழனி மற்றும் கொடைக்கானலில் தனியார் விடுதிகளில் அறையெடுத்து தங்குவதும், தனியாக வரும் ஆண்களை குறிவைத்து தனிமையில் இருக்கலாம் என 2 இளம்பெண்கள் மூலம் அழைப்பதும், பின்னர் அவர்களுடன் ஒன்றாக இருப்பதை வீடியோ பதிவு செய்து மிரட்டி பணம் பறிப்பதும், பணம் கொடுக்க மறுத்தால் ஆபாச வீடியோவை வலைதளத்தில் வெளியிடுவோம் என மிரட்டி பணம் பறித்து வந்ததும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
பலமுறை குற்றச் செயலில் ஈடுபட்ட நபர்கள் மீது இதுவரை யாரும் புகாரளிக்காததால் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். முதல் முறையாக ரமேஷ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் மோசடி கும்பல் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுலா வரும் இளைஞர்கள் இதுபோன்ற கும்பலிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.